ஆடியோ வீடியோ கிளியரானு பார்த்துங்க. Second session. So first session current affairs அப்படிங்கிறது ப்ளஸ் வந்து நம்ம வந்து எப்படி ஜிகே ஓரியன்டாக நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம செகண்ட் செஷன் ஆரம்பிக்கிறோம். செகண்ட் செஷன் வந்து தமிழில் எப்படி 100க்கு 100 பெறுவது. காலேஜ் டிஆர்பியில் 25க்கு 25 ஒரு கேள்விக்கு கூட நமக்கு ஆன்சர் தெரியாமல் இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம எந்த மாதிரி கவனம் எடுத்து படிக்கிறோம், சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. சரி, எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் தமிழ் வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இலக்கியம், இரண்டாவது வந்து இலக்கணம், மூன்றாவது வந்து விருதுகள், மூன்று விருதுகள், நாலு வந்து முக்கியமான மேற்கோள்கள், அப்புறம் பொதுவானவை. இந்த மாதிரி அஞ்சு எடுத்துக்கலாம், பொதுவானவை அப்படின்னு எடுத்துக்கலாம். கால செஷன்ல சரியா நம்ம 10:10க்கு ஆரம்பிச்சோம், 11:10க்கு முடிச்சோம். எது? Current affairs. இந்த கரண்ட் அஃபேர்ஸ்ல எந்த மாதிரி ஒரு ஜிகே அப்டேட்டடா இருக்கணும்னு சொன்னேன். ஸோ இப்போ நம்ம தமிழ் அப்படிங்கறத ஆரம்பிக்கிறோம். இந்த தமிழை முக்கியமா படிக்க வேண்டியது இலக்கியம். இந்த இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னாவே நம்ம எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டா, முதல்ல சங்ககால இலக்கியங்கள்னு படிக்கணும். சங்ககால இலக்கியங்கள், சங்ககால இலக்கியங்கள் படிச்சு முடிச்ச உடனே சங்கம் மருவிய காலத்துல வந்து இலக்கியங்களை படிக்கணும். சங்க மருவிய காலத்துல வந்த இலக்கியங்களை படிச்சு முடிச்ச உடனே ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள்ன்றது காப்பிய இலக்கியங்கள் படிக்கணும். இந்த ஐம்பெரும் இலக்கியங்கள், ஐம்பெரும் காப்பியங்களா படிச்சு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சிற்றிலக்கியங்கள் படிக்கணும். ஒரு 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு. அந்த சிற்றிலக்கியங்கள் படிக்கணும். இந்த சிற்றிலக்கியங்களை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பக்தி இலக்கியங்கள் படிக்கணும். பக்தி இலக்கியங்கள் அதுல வந்து சைவம், வைணவம், கிறித்தவம், இஸ்லாமியம், பௌத்தம், சமணம் அப்படிங்கிற மாதிரியான இலக்கியங்களை படிக்கணும். சரி, நான் 25 கேள்வி தான் கேட்பாங்கன்னு சொல்றீங்க, இவ்வளவு படிக்கணுமா சார்? இவ்வளவும் படிக்கணும், ஆனா யூனிக்கா படிக்கணும். டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்க நல்லா உள்ளார்ந்து படிக்கணும், ஆழ்ந்து படிக்கணும். ஆனா நம்ம காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க நம்ம முக்கியமான விஷயங்களை மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் புக்கை அப்படியே படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்களுக்கு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களும் அப்படியே படிக்கணும். 10ஆம் வகுப்பு தரத்துல கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா 11 and 12 கொஞ்சம் பார்த்துக்கணும், ஓல்டு நியூ பார்த்துக்கணும். பட் ரொம்ப முக்கியமானது, நம்ம காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க டெக்ஸ்ட் புக் ஓரியன்டா படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இலக்கியம் ஓரியன்டா படிக்கணும். நான் சொன்ன ஐம்பெரும் காப்பியங்கள் எடுத்துங்க. இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்னாவே மணிமேகலை, குண்டலகேசி இது மட்டும்தான் பௌத்தம், மித்த எல்லாம் சமணம். அப்ப பௌத்த காப்பியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம பக்தி இலக்கியங்களையும் படிச்சிருவோம், சமய இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி படிச்சிருவோம். ஸோ அதோடு கூட இங்கேயும் நம்ம படிச்சிருவோம். ஸோ ஓவரால் என்னென்ன படிக்கிறோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத ஞாபகம். ஆடியோ வீடியோ கிளியரா? Varsha from Madurai சொல்லலாம், Suganthi, Maria from Chennai. Audio video கிளியரா?
Yes sir.
இல்ல ஏதாவது உங்களுக்கு வீடியோ ஆடியோ ஏதாவது இரிட்டேட் பண்ணுதா?
கிளியரா இருக்கு.
நல்லா கரெக்டா இருக்கா?
இல்லைங்க சார், கிளியரா இருக்கு.
ஏன்னா நான் ஆஃப்லைன்ல இருக்கிறவங்கள முகம் பார்த்து பேசுறேன், உங்களுக்கு நான் மேலே பார்க்குற மாதிரி தெரியும். ஆனால் ஃபேஸ்புக்கே நான் கரெக்டாக பார்க்குறேன். ஃபேஸ்புக்கில் லைவ் இருக்கு, ரொம்ப கிளியர் பிக்சரா இருக்கும், கிளியரா இருக்கும். உங்க ஃபியூச்சர்ல அதை யூடியூப்ல ஏற்றிடுவோம், அதையும் நீங்க பார்த்துக்கலாம். அதே லிங்க் மேம் ஆக்சுவலாக காலேஜ் டிஆர்பி சேர்ந்துருக்கிறவங்க இதில் ஏதாவது கூடுதலாக வேகமாக போகிற மாதிரி தெரிஞ்சுன்னா you don't சரியா ஃபீல் எனி திங். ஏன்னா நம்ம வந்து இதோட ஆடியோ ஃபைல், இதோட வீடியோ ஃபைல் எல்லாமே நம்ம அனுப்பிடுவோம். இதை மறுபடியும் மறுபடியும் ரீகால் பண்ணுவோம், திரும்ப திரும்ப நம்ம ரீகால் பண்ணுவோம், அதனால வந்துடும். நான் இது ஃபர்ஸ்ட் கிளாஸுங்கிறதுனால முதல்ல நம்ம தமிழை எப்படி அணுகுவது, எப்படி வந்து ஒரு ஜிகேவை கரண்ட் அஃபேர்ஸோட படிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி அடிப்படையில் சரி ஓகே பயன்படலாம். அப்போ இலக்கியங்களை நான் சொன்னதுதான். முதல்ல சங்ககால இலக்கியங்கள், மேற்கணக்கு நூல், அதான் சங்ககால இலக்கியம். 10 பாட்டு 8 தொகை தான் சங்ககால இலக்கியம். அதுக்கப்புறம் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னாவே 18 கீழ்கணக்கு நூல்கள் சொன்னாவே ஃபுல்லா உடைந்துரும். திருக்குறள், நாலடியாறு, மூதுரை அப்படிலாம் உடைந்துரும். அறநூல்கள், அகநூல்கள் சொல்லி புறநூல்கள் உடைந்துரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கு காப்பியங்கள் அப்படின்றப்போ ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிரும் காப்பியங்கள் நம்ம எல்லாம் படிச்சிருவோம். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியம் முடிச்சோன்னா சிற்றிலக்கியங்கள். இப்ப உலா அப்படின்னா என்ன, பரணி அப்படின்னா என்ன, பரணிக்கோர் ஜெயங்கொண்டார், கலிங்கத்து பரணி இயற்றியவர் ஜெயங்கொண்டார், தெய்வ தமிழ் தென்பரணி தெய்வ தமிழ் சொல்லி பாடுனது ஒட்டக்கூத்தர். ஸோ இந்த மாதிரி படிப்போம் நம்ம. ஒரு what is what, what is what அப்படின்னு சொல்லி படிப்போம். நல்லா படிச்சுக்கணும், படிச்சதை ரீகால் பண்ணணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத அடிச்சுங்க. அதோடு கூட ரொம்ப முக்கியமானது என்ன சார், இந்த சைவமும் வைணவமும் படிக்கும்போது கொஞ்சம் ஆழ்ந்து படிச்சுக்கணும். திருமுறைகள் 12 திருமுறைகள், 12 ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் அருளியது பாசுரங்கள், ஆழ்வார்கள் அருளியது 4000 திவ்ய பிரபந்தம். அது தொகுத்தவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாதமுனிகள். ஸோ இதெல்லாம் படிக்கணும். ஸோ தமிழ் இலக்கியத்துல விருதுகள் படிக்கணும். இப்ப சாகித்ய அகாடமி விருது இருக்கா படிக்கணும், ஞானபீட விருது இருக்கா படிக்கணும். விருதுகள் யார் யார் வாங்கியிருக்காங்க, அதுல குறிப்பாக சாகித்ய அகாடமி விருது வந்து இப்ப ரீசெண்டா 2023 வரை யார் வாங்கியிருக்காங்க, 24க்கு அறிவிக்கப்பட்டிருந்தா அறிவிக்கப்பட்ட வாங்களுக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு சாகித்ய அகாடமி விருது 2 வகையான விருது கொடுப்பாங்க. ஒண்ணு மொழிபெயர்ப்பு விருது, பிற மொழிகளிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களுக்கு ஒரு விருது கொடுப்பாங்க. இன்னொன்னு ஒரிஜினலுக்கே கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரிஜினலுக்கு ஒரு அம்மா வாங்கியிருக்காங்க. யார் சொல்லுவா? கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம நடத்திருக்கிறோம். ஒரிஜினல் இருங்க ஒரு நிமிஷம், ஆஃப்லைன்ல சொல்ல வேண்டாம், ஆன்லைன்ல தெரிஞ்சவங்க கை உயர்த்தலாம். ஒரு மேடம் வாங்கியிருக்கிறாங்க தமிழ்ல, கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருக்கோம். சாகித்ய அகாடமி விருது இந்த வருஷத்துக்கு அறிவிச்சாச்சு. ஸோ அவங்க மொழி, அவங்க என்ன சுகன்யா கை உயர்த்திருக்கிறீங்க, பேசலாம்.
Devi Bharathi sir.
Devi Bharathi என்பது மிகச்சரி. தேவி பாரதி அப்படிங்கிறவங்களுக்கு எந்த நூலுக்காக கொடுத்திருக்காங்க?
நீர் படுவ வழி.
நீர் வழிபடுவோம். நீர் படுவோம் வழி இல்ல, நீர் வழிபடுவோம். நீர் வழிபடுவோம். அந்த உம் உம் அப்படின்னு நேரடியா வந்தா என்னது? எண்ணுமைகள். மறைஞ்சு வந்தா உம்மை தொகை, மறைந்து வந்தா உம்மை தொகை. ஸோ எப்படி படிக்கணும்ன்றதை நம்ம சொல்லித்தர போறோம். இது பிஜி டிஆர்பி தமிழ் படிக்கிறவங்களுக்கு முக்கியம், நெட்டு செட்டு தமிழ் படிக்கிறவங்களுக்கு முக்கியம், காலேஜ் டிஆர்பியில தமிழ்ல 25 25 வாங்குறது முக்கியம், TNPSC தேர்வுகளில் எந்த தேர்வாக இருந்தாலும் தமிழ் இருந்தா 100க்கு 100 வாங்குறதுக்கு முக்கியம். சரியா? 100க்கு 100 வாங்குறதுக்கு முக்கியம். இன்னொன்னு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை தமிழ் படிக்கிறவர்களுக்கு முக்கியம். இன்னொன்னு 10ஆம் வகுப்புல 12ஆம் வகுப்புல முழு மதிப்பெண் வாங்குறதுக்கு முக்கியம். அதனால இவங்க தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. தமிழ் அப்படிங்கறது எல்லாரும் பார்க்கலாம், டீச்சர் கூட முக்கியம். இப்ப டீச்சரா இருக்கிறவங்க பாக்குறது கூட நம்ம கூடுதலான விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஓ இப்படிதான் ஈஸியா சொல்லிக் கொடுக்குறதா அப்படி மாதிரி சொல்லி கூடுதல் தொழில் நம்ம பேசலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எழுதுங்க, கிளாஸ் நல்லா எழுதிடலாம். எழுத ஆரம்பிங்க.
நான் ஒண்ணுன்னா வந்து டிட்பிட்டா ஸ்டாட்டிக் ஜிகேவா சொல்லி தரப்போறேன். ஸ்டாட்டிக் ஜிகே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சங்ககால இலக்கியங்கள். கொஞ்சம் நல்லா கவனமா படிக்கலாம். இது உங்களுக்கு part A, part B, part சின்னு சொல்லி பிரிப்பாங்க டிஎன்பிஎஸ்ல. அதுல பார்ட் ஏல நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இதுல மட்டும் 5 டாபிக் இருக்கு. 5 டாபிக் அப்படி டாபிக் வைஸா எழுதணும். ஸோ டாபிக் வைஸா எழுதணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நல்லா கவனமா படிங்க. ஒன்று நம்ம பார்க்க போறது சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு படிக்கும்போது முதல் சங்கம் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்க வேண்டியது, சரியா? கிமு 3 கிபி 3 நூற்றாண்டுன்னு சொன்னா, நூற்றாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சென்டினரி அப்படின்னு சொல்லுவாங்க, சென்டினரி. அப்ப நூற்றாண்டு அப்படின்னு சொன்னாவே கிமு 100ல இருந்து கிபி 100 வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். கிமு 100ல இருந்து கிபி 100 வரைக்கும் தான் நமக்கு வந்து சங்க காலம். இதை வந்து நான் ஸ்டாட்டிக்கா தான் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். போட்டித் தேர்வுல நர்சர் உங்களுக்கு ஃபுல்லா நடத்திருக்கோம் இல்லையா? டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஃபுல்லா நடத்திருக்கோம். இது காலேஜ் டிஆர்பில படிக்கிறவங்களுக்கு, பிஜி டிஆர்பி படிக்கிறவங்களுக்கு, செட்டு நெட்டு படிக்கிறவங்களுக்கு இது தவிர்க்க முடியாத கேள்வியா வரும். அந்த 25 25 எப்படி எடுக்கிறது? புரியுதா நான் சொல்றது? நீங்க ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்பீங்க. என்ன சார் ஸ்கிப் பண்ணிட்டு போறாரு, இதெல்லாம் சொல்லலைன்னு நினைச்சிடக்கூடாது. ஆல்ரெடி அதை வந்து நான் கேள்வி லெவலில் கேட்டுக்கிறேன். கேள்வி இப்ப சொன்னாங்க இல்லையா, நம்ம ஃபுல்லா நற்றினிலே அவ்வளவு இருக்கு. ஆனா நற்றினில நான் என்ன சொல்றேனோ அது மட்டும் தான் இருக்கும். அதுதான் நர்சர். அது டிஎன்பிஎஸ்சில எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி, சரியா? இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்க வேண்டிய கேள்வி. கவனத்தில் வச்சுக்கணும். எல்லாத்தையும் படிக்கணும், ஆனா எது எக்ஸ்பெக்டடா இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கணும். எழுதிங்க. அப்ப சங்க காலம்னு சொன்னாவே கிமு 3ல இருந்து கிபி 3, இது நூற்றாண்டுன்னு சொன்னா. இதுவே ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா கிமு 300 கிபி 300, கிமு 300 கிபி 300. அதனால கேட்டிருப்பாங்க. நூற்றாண்டுன்னு கொடுத்திருப்பான், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுன்னு கொடுத்திருப்பான். நல்லா படிச்சுக்கணும். நூற்றாண்டுன்னு கொடுத்திருப்பான், ஆண்டுன்னு கொடுத்திருப்பான். ஸோ நல்லா படிச்சு வச்சுங்க. சங்ககால இலக்கியங்கள். அப்ப சங்ககால இலக்கியங்கள்ல இதுல ரொம்ப முக்கியமானது, இதுல நூல் நூலாசிரியர் கேட்கலாம், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோன்னு கொடுக்கலாம், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்னு கேட்கலாம். இப்படி ஏகப்பட்ட பாட்டு இருக்குல்ல. ஸோ நம்ம கேட்கக்கூடியது முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. அப்ப சங்கம் அப்படின்னு சொல்றது வளர்த்ததுனாவே எந்த நாடு? பாண்டிய நாடு. எழுதி வச்சு. சங்கம் வளர்த்த நாடு அப்படின்னு கேட்டாவே பாண்டிய நாடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கம் வளர்த்த நாடு அப்படின்னு கேட்டாவே பாண்டிய நாடு. பாண்டிய நாடு டேஸ் உடைத்து ராதிகா ஃப்ரம் வேலூர். பாண்டிய நாடு டேஸ் உடைத்து ராதிகா ஆன் பண்றதுக்கு இவ்வளவு நேரமா? ராதிகா இருக்கீங்களா ஃபர்ஸ்ட்? வேலூர் ராதிகா, திருவண்ணாமலை.
சார்.
சரி சொல்லுங்க ராதிகா, நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்வி உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா?
கேட்டது சார். முத்துடைத்து சார்.
பாண்டிய நாடு அப்படின்னு சொன்னாவே முத்து உடைத்து, சோழ நாடுன்னு கேட்டாவே சோறு உடைத்து, வேளம் உடைத்துன்றது சேர நாடு, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. தொண்டை நாடுங்கிறது சான்றோர் உடைத்து. தொண்டை நாடு எந்த பகுதி? பல்லவர்கள். சரியா? பல்லவர்கள் அப்படிங்கிறது காஞ்சிபுரம். நான் ஒன்று சொல்லி சரி எழுதுங்க. இது வந்து நியூ கிளாஸ் மாதிரி எடுத்துட்டு போவோம். ஸோ இல்லைன்னா வேகமாக நடத்துற மாதிரி இருக்கும் நமக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. அப்ப சங்க காலம்னு சொன்னாவே நூற்றாண்டுன்னு கேட்டா கிமு 3 கிபி 3, புரியுதா ரேஞ்சு. அதே மாதிரி கிமு 300 கிபி 300 அப்படின்னு சங்கம் அப்படின்னு சொன்னாவே புரிஞ்சு வச்சுக்கணும் பாண்டிய நாடு. சோ சங்க காலத்துல இருந்த சங்கங்கள் 3. அந்த 3 எழுதி வச்சுக்கோங்க. முதல் சங்கம், முதற் சங்கம் அப்படிங்கிறது இருந்த இடம்னு கேட்டா கடல் கொண்ட தென்மதுரை. கடல் கொண்ட தென்மதுரை இதுதான் முதற் சங்கம் இருந்த இடம். முதற் சங்கம் இருந்த இடம். அதை 25 25 அடிச்சே ஆகணும். காலேஜ் டிஆர்பில 100க்கு 100 பிடிச்சே ஆகணும். நமக்கு TNPSC தேர்வுகள்ல பிஜிடிஆர்பில 110க்கு 110, பிஜிடிஆர்பில 110க்கு 110 தமிழை பொறுத்தவரை. அப்ப சங்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது. முதற் சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட தென்மதுரை. அதுல யார் முதல் யார் வரை அரசர்கள் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னா வெண்டேர் செழியன் முதல் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. இது வந்து முக்கியமான கிளாஸ். நீங்க ஏற்கனவே படிச்சு வச்சிருக்கிறது எக்ஸ்ட்ராக்ட். இதுதான் நீங்க கவனம் எடுத்து படிக்க வேண்டியதுன்னு சொல்றேன். ஏற்கனவே 100 விஷயம் படிச்சிருப்பீங்க, அதை நான் 10 போறேன். அந்த 10 தான் ரொம்ப முக்கியமாக்க போறேன். அப்ப காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. சரி, இது எந்த ஆறுன்னு கேட்பாங்க. ஆறுன்னு கேட்டா பஃறுளி ஆறு. இது எந்த ஆறு அப்படின்னு கேட்டா பஃறுளி ஆறு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த ஆறு? பஃறுளி ஆறு. இந்த செஷன் ஃபர்ஸ்ட் செஷன் சரியா 10 மணிக்கு ஆரம்பிச்சா 10:10க்கு ஃபர்ஸ்ட் செஷன் ஜிகேவை கரண்ட் அஃபேர்ஸை எப்படி 20 20 அடிக்கணும் காலேஜ் டிஆர்பிக்கு, அதே மாதிரி காலேஜ் டிஆர்பிக்கு தமிழ் 20 20 அடிக்கணும்னு சொல்லி பாக்குறோம். அப்ப எவ்வளவு நர்செல்லாம் நடத்துவேன்னு பாத்துக்கோங்க. நல்லா புரிஞ்சு படிங்க, புரிஞ்சு படிங்க. இதுதான் முக்கியமானது. இப்ப சொல்லுங்க, காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை என்ன ஆறு? பஃறுளி ஆறு. எந்த சங்கம்? முதற் சங்கம். இருந்த இடம் கடல் கொண்ட தென்மதுரை. படிச்சிருவோம், கிளாஸ்லயே படிச்சிருவோம். இரண்டாவது சங்கம் கபாடபுரம். இரண்டாவது சங்கம் இருந்த இடம் கபாடபுரம். இரண்டாவது சங்கம் இருந்த இடம் கபாடபுரம். இந்த கபாடபுரம் அப்படிங்கிறது இங்க எந்த ஆறு அப்படின்னு சொன்னா குமரி ஆறு. குமரி ஆறு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப குமரி ஆறு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க, கபாடபுரம் ஞாபகம் வச்சுங்க. இங்க யாரு சார் அரசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஞாபகம் வச்சுங்க, இதுவும் முக்கியமானது. வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஞாபகம் வச்சுங்க. எந்த ஆறுன்னு சொன்னேன்? குமரி ஆறுன்னு சொன்னேன். எந்த ஊர் சொன்னேன்? கபாடபுரம் சொன்னேன். எந்த சங்கம் சொன்னேன்? இரண்டாவது சங்கம்னு சொன்னேன். மூன்றாவது சங்கம். இந்த மூன்றாவது சங்கம் அப்படிங்கிறது முக்கியமானது. இது எந்த ஊர் சார்னா இப்ப தற்போதைய மதுரை, இப்ப இருக்கக்கூடிய மதுரை. கொஞ்சம் எழுதி பாருங்க, Descriptive மாதிரி எழுதி பாருங்க. இப்படிதான் எழுதணும். காலேஜ் டிஆர்பில கேட்டாங்கன்னா பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். 8 கொஸ்டின் கொடுத்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப 8 கொஸ்டின் கொடுத்து 5 கொஸ்டின் கேட்டாங்கன்னா Descriptive எழுதணும். சங்க காலங்கள், சங்க காலத்தை பற்றி எழுது அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுதணும். அப்ப முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதற் சங்கம் கடல் கொண்ட தென்மதுரை, இடைச்சங்கம் கபாடபுரம், கடைச்சங்கம் இப்ப இருக்க மதுரை. முதற் சங்கம் இருந்த ஆறு பஃறுளி ஆறு, இடைச்சங்கம் இருந்த ஆறு குமரி ஆறு, கடைச்சங்கம் இருந்த ஆறு வைகை ஆறு. முதற் சங்கத்தை ஆதரித்த மன்னர்கள் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. இடைச்சங்கத்தை ஆதரித்த மன்னர்கள் வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. சோ கடைச்சங்கத்தை ஆதரித்த மன்னர்கள் முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன சார்? மூன்று சங்கங்களிலும் இடம்பெற்ற இலக்கண நூல்.
மூன்று சங்கங்களிலும் இடம்பெற்ற இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அகத்தியம்னு ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூன்று சங்கங்களிலும் இடம்பெற்ற இலக்கண நூல் எதுன்னு கேட்டா அகத்தியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த காலேஜ் டிஆர்பி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது நாளைக்கு காலையில திங்கட்கிழமை 5 மணிக்கு டெஸ்ட்டுங்க. விடிய காலை 5 மணிக்கு டெஸ்ட். ஸோ காலேஜ் டிஆர்பி பார்க்குறவங்க, செட்டு நெட்டு தமிழ் படிக்கிறவங்களுக்கு இப்போ நான் நடத்தின இந்த பார்ட் வந்து விடிய காலை 5 மணிக்கு ஆன்லைன்ல டெஸ்ட். விடிய காலை ஆன்லைன்ல 5 மணிக்கு டெஸ்ட், கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவேன். சரிங்களா? கொஸ்டின் பேப்பர் கரண்ட் அஃபேர்ஸும் இதுவும் பைலிங்குவலா வந்துடும். இங்கிலீஷ் தமிழ்ல, தமிழ் வந்து தமிழ்லேயே வந்துடும். சரியா? கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம், இதை நீங்க படிக்கணும். அதான் நான் சொல்லியிருக்கேன், 5 பில்லர் அவசியம் சொன்னா. முதல் பில்லர் என்னது? சிலபஸ். ரெண்டாவது பில்லர் என்னது? ஸ்டடி மெட்டீரியல். மூன்றாவது பில்லர் என்னது? Previous year question paper discussion. நான்காவது பில்லர் என்னது? அதிகமான தேர்வு. அப்ப டெய்லி அடிக்கணும். 5 மணிக்கு 5 மணிக்கு அடிச்சுட்டு தானே இருக்கீங்க. 5 மணிக்கு 5 மணிக்கு அடிச்சிடும். இன்னைக்கு 5 மணிக்கு இருந்துச்சா? இல்ல, உங்களுக்கு கிடையாது. நமக்கு அந்த சண்டே எப்பவுமே கிடையாது. சண்டே எப்பவுமே 5 மணிக்கு கிடையாது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்ப முதல் சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட தென்மதுரை, இரண்டாவது சங்கம் இருந்த இடம் கபாடபுரம், மூன்றாவது சங்கம் இருந்த இடம் இப்ப இருக்க மதுரை. முதல் சங்கம் அது ஆறு பஃறுளியாறு, இரண்டாவது சங்கம் குமரியாறு, மூன்றாவது சங்கம் வைகையாறு. முதல் சங்கத்தை ஆதரிச்ச மண்ணே காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை, 2 வெண்டேர்ச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை, 3 முடத்திருமாறன் முதல் உக்கிரப்பெருவழுதி வரை. சரி, ஒரு அடிஷனல் கொஸ்டின் கேட்கிறேன். அப்ப இரண்டு சங்கங்களில் இடம்பெற்ற மன்னன் யார்? முடத்திருமாறன். வைகை ஆற்றங்கரையில் மதுரையை உருவாக்கிய மன்னன் யார்? முடத்திருமாறன். வைகை ஆற்றங்கரையில் மதுரையை உருவாக்கிய மன்னன் யாரு? முடத்திருமாறன் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். It is very important. சரியா? ரைட். அப்புறம் ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப முக்கியமானது தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல். இது கேட்பாங்க. ஆமா, தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல் கேட்டாவே நீங்க அகத்தியம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல்னாவே நீங்க அகத்தியம்னு ஞாபகம் வச்சுக்கணும். அகத்தியம். அதே போல கிடைக்க பெற்றது அப்படின்னு கேட்டா தொல்காப்பியம். அகத்தியம் என்று சொல்லக்கூடியது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தமிழில் தோன்றியது. தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல் கேட்டா அகத்தியம் எடுத்துக்கணும். தமிழில் கிடைக்க பெற்ற முதல் இலக்கண நூல்னு கேட்டா தொல்காப்பியம் எடுத்துக்கணும். தொல்காப்பியம். இதுல இன்னொரு கொஸ்டின் கேட்பான், 5 இலக்கணம் கூறக்கூடிய முதல் இலக்கண நூல் எதுன்னு கேட்டா அகத்தியம். 3 சொன்னதா தொல்காப்பியம். நல்லா புரிஞ்சு எழுதுங்க. நல்லா கொஞ்சம் நீங்க படிச்சுட்டு எழுதுறீங்கன்ற மைண்ட் செட்ல எழுதுங்க. இந்த நேற்றுக்கு கூட டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 தேர்வு வந்திருக்கு. குரூப் 1 தேர்வுல ஸோ ஃபர்ஸ்ட் மார்க் ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு பொண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், மெயின்ஸ் குவாலிட்டி. அதை கூட நான் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். சத்யா ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து அங்கே படிச்சிருந்தாங்க. எனக்கு வந்து மெயின்ஸுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க கிளாஸ் எடுக்கிறதுக்கு, இந்தியன் பாலிட்டி எடுக்கிறதுக்காக. அப்போ அந்த பொண்ணு என்கிட்ட இன்டராக்ட் பண்ணியிருக்காங்க, நான் பேசியிருக்கிறேன். அப்போ நான் நன்றின்னு சொல்லிட்டு கூட அவங்க போட்டிருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் குரூப் 1ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. 585 மார்க், 600க்கு 585 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. 2017ல இருந்து ஆஸ்பிரண்டா இருந்தாங்க. நான் உங்களுக்கு 2019ல கிளாஸ் எடுத்திருக்கிறேன். 2019 நானு, மாலா பிளஸ் இன்னொரு தம்பி அஜய் பிரியன் 3 பேரும் நான் தான் காரை ஓட்டிட்டு போனேன் ஈரோடுல. போயிட்டு காலையில 5 மணிக்கெல்லாம் கிளம்பி போய் அங்கே 7 மணி 9 மணிக்கெல்லாம் 7 மணிக்கு 9 மணிக்கு ரீச் ஆயிட்டு மறுபடியும் காலை ஒரு செஷன், மாலை ஒரு செஷன். அன்னைக்கு ஆனந்த்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் வந்திருந்தார் அங்கே.
அங்கே. அப்போ நானும் அவரும் பேசிக்கிட்டோம், நிறைய பேசிக்கிட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிட்டியை ரீகால் பண்ணி பாலிட்டியிலேருந்து ஒரு டெஸ்ட் வச்சு அந்த டெஸ்ட் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் திருத்தி கொடுக்கும்போது அந்த பொண்ணு அங்கே கிளாஸ் படிச்சுருந்தாங்க. குரூப் 1ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. She has 2 children, சரியா? She has 2 children, twins வேற. ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வெற்றியை வந்து சார் வந்து சத்யா சார் வந்து, சத்யா சாரும் ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாரு. ஈரோடுல சத்யா IAS academy அங்கே கிளாஸ் போட்டுருந்தாங்க. அந்த பதிவு போட்டிருக்கேன் நான், அதனோட ஃபேஸ்புக்கில் இருக்கு, பாருங்க. அவங்க எப்படி எல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ ஒரு ஆர்டினரியா இருந்தவங்க தான், ரொம்ப பயங்கரமானவங்களாம் கிடையாது. ஆனாலும் இப்போ நம்ம மாதிரி நடத்துறாங்கல்ல, நடத்துறவங்க என்கரேஜ் பண்ணிருக்காங்க. சூப்பர், நல்லா படிக்கிறீங்க, கண்டிப்பா நீங்க சப் ரெஜிஸ்டர் ஆயிருவீங்க குரூப் 2ல, நீங்க டெப்டி கலெக்டர் ஆயிருவீங்க குரூப் 1ல. இப்ப நம்ம சொல்லியிருக்கோம் 90 போஸ்ட் வந்திருக்கு. 90 போஸ்ட்ல 16 போஸ்ட் இருக்கு டெப்டி கலெக்டர். சொல்லும் போதே சொன்னேன் 16 இருக்கு, அதுல ஒண்ணு எனக்கு. இப்ப 4000 போஸ்ட் போட்டிருக்காங்க college TRB, ஒரு 600 போஸ்ட் போட்டிருக்காங்க இங்கிலீஷ் வச்சுங்க, அதுல ஒண்ணு எனக்கு. அப்படிதான் எடுக்கணும். இங்கிலீஷ் தான் அதிகமா வந்திருக்கு, ரெண்டாவது தமிழ் வந்திருக்கு, காமர்ஸ் அதிகமா இருக்கு. காமர்ஸ்ல படிக்கிறவங்களுக்கு 100%. அதே மாதிரி இன்னொன்னு, போன வருஷம் டிஆர்பியில ஸ்டேட் டாப்பரா வந்த ரெண்டாவது பொண்ணு நம்ம அகாடமியில படிச்ச பொண்ணு தான். முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டா நான் தான் வந்து ஃபுல் கிளாஸ் கொடுத்தேன் காமர்ஸுக்கு. இங்கிலீஷுக்கு ஃபுல்லா நான் தான் கிளாஸ் கொடுத்தேன் இங்கிலீஷ். நேற்று கூட நான் போட்டிருந்தேன், சிவகாமின்னு ஒரு பொண்ணு யூஜிசியில் நெட் எக்ஸாம் டாப்பர் 100ல வந்தாங்க, 100க்குள்ள ரேங்க் எடுத்தாங்க. அவங்க வந்து நேற்று நம்ம அகாடமியோட ஸ்டால் வந்து விசிட் பண்ணி போனாங்க. அந்த போட்டோல எடுத்து போட்டிருந்தேன் சிவகாமின்னு சொல்லிட்டு. அது எனக்கு பாக்கியம் சார், உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லிச்சு. வெரி ஃபர்ஸ்ட் கரெக்டா 23 வயசு, புரியுதா? கரெக்டா பிஜி முடிச்சுட்டு வந்தாங்க, எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு வந்தாங்க. ஒரு 60 நாள் 40 நாள் தான் கிளாஸ் நடத்தணும். காலையில 6 to 8, evening 6 to 8, 40 நாள் 4 மணி நேரம், 120 மணி நேரம். 160 மணி நேரத்துல ஆப்டிடியூட் முடிச்சு, ரீசனிங் முடிச்சு, இங்கிலீஷ் முடிச்சு, அதுக்கப்புறம் ரிசர்ச் மெத்தடாலஜி முடிச்சு, டீச்சிங் மெத்தடாலஜி முடிச்சு, கம்ப்யூட்டர் ரிலேட்டடா கொஸ்டின் கேட்பேன் அது முடிச்சு, அதுக்கப்புறம் பேப்பர். இங்கிலீஷ் வந்து வாஸ்ட் ஏரியா லிட்ரேச்சர். நம்ம இந்தியன் லிட்ரேச்சர் பார்க்கணும், யூரோப்பியன் லிட்ரேச்சர் பார்க்கணும், நம்ம ஆப்பிரிக்கன் லிட்ரேச்சர் எப்படி இருக்கு அதை ஃபுல்லா நடத்தி அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே பாஸ் பண்ண வச்சிருக்கேன். அது சொல்லியே நடத்தினேன். அம்மா அடுத்த போஸ்ட் 4000 போஸ்ட் வரப்போகுது சிவகாமிட்ட, இந்த 4000 போஸ்ட் நீங்க எலிஜிபிள் ஆயிட்டீங்க. பாத்தீங்களா, எவ்வளோ பேர் நீண்ட காலமா Ph.D படிச்சு முடிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க, நெட்டு செட்லாம் படிச்சு வச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க. பட் வெரி ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு இன்னைக்கு அப்ளை பண்ணலாம். 22 இருந்து நான் சொல்லியிருக்கேன் ஓப்பனா, நீ கல்லூரியில பேராசிரியர் மாறிடலாம், உதவி பேராசிரியர் மாறிடலாம். இதுதான் சொல்றேன், எதிர்பார்த்து காத்திருக்கணும். இந்த கொக்கு வச்சு சொல்லியிருப்பாங்க, எதிர்பார்த்து நிற்குமா கொக்குன்னு சொல்லி, எப்படா நமக்கு தேவையான ஆப்ஜெக்ட் கிடைக்கும்னு சொல்லி. வந்தா விட்டுறக்கூடாது, கிடைச்ச சான்ஸை விட்டுறவே கூடாது, நல்லா முழு மூச்சா படிக்கணும். சொல்லுங்க, முதல் சங்கம் இருந்த இடம் கடலோண்ட தென்மதுரை, இரண்டாவது சங்கம் கபாடபுரம், மூன்றாவது சங்கம் இப்ப இருக்க மதுரை, முதல் சங்கம் இருந்த ஆறு பஃறுளியார். இதே ஒரு 4 முறை சொல்லியிருப்பேனா? 4 முறை சொல்லியிருப்பேன். 4 முறையும் நீங்க முதல் முறை கேட்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது, நீங்க வாய்த்தர சொல்லணும். அப்ப முதல்ல பஃறுளியாறு, அடுத்து குமரியாறு, அடுத்து வைகையாறு. வைகையாறுன்னு ஞாபகம் வச்சுக்கோ. காய்ச்சினவழுதி முதல் கடுங்கோன் வரை, வெண்டேர்ச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை, முடத்திருமாறன் முதல் உக்கிரப்புலி வரை. தமிழ் தோன்றிய முதல் நூல் அகத்தியம், கிடைக்கப்பட்டது தொல்காப்பியம். சரியா? அப்ப 5 இலக்கணம் சொல்றது அகத்தியம், 3 இலக்கணம் சொல்றது தொல்காப்பியம். எழுதி வச்சுக்கோ. அகத்தியருடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை 12. அகத்தியருடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை 12.
அதுல முதன்மையானவர்ன்றவர் இந்த தொல்காப்பியர். அதுல மொத்தம் 12 பேர் இருக்காங்களா, அவங்க இயற்றியது வந்து பன்னிரு பாட்டியல்னு சொல்லுவாங்க. பன்னிரு பாட்டியல். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பன்னிரு பாட்டியல். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது தொண்டை கரகரங்குது. ஸோ பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறது.